பருப்பு குழம்பு இப்படி வச்சு பாருங்கங்க. அட்டகாசமான ஒரு பருப்பு குழம்பு வைக்கலாம் அன்றைக்கி. துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இதில் 2 பே லீஃப் போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. தண்ணியை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. அடைச்சி வேக வைங்க. 2 விசில் விடுவோங்க. விசில் போட்டு விட்டுறலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை சின்ன உள்ளி போட்டுக்கோங்க. பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு தண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இஞ்சி துருவுனது போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. இது வதங்குற கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வந்து உடஞ்சி வரட்டும். கரம் மசாலா போட்டுக்கோங்க. அம்மா நல்ல ஒரு ஸ்மெல்லுங்க. ஹா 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 ஹா. மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. இதில் கேரட் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து தண்ணி ஊற்றி விடுங்க. வேகட்டும். மூடி விட்டுருவோங்க.
கேரட் நல்லா வெந்துருச்சுங்க. இதில் நம்ம இப்போ வேக வச்சுருக்கோம்ல துவரம் பருப்பு, அதை எடுத்து இதில் கொட்டிக்கலாங்க. 2 விசில் வச்சு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா கொதிச்சிருச்சுங்க. வாங்க இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு ரெடியாக்கலாம். ஒரு சீனச்சட்டி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு போடுங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதில் வத்தல் மிளகாய் 2 போடுங்க. கருவேப்பிலை ஒரு தண்டு போடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தூக்கி பருப்பில் ஊற்றிடலாம். அட்டகாசமான டிஃப்ரெண்டான பருப்பு குழம்பு ரெடி. சப்பாத்தி, சோறு இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான குழம்புங்க.